கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம தொடங்கணும், ஆனா முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நிமிஷங்க தான் இருக்குது. நம்ம ரொம்ப நல்லவங்க அல்ல, நம்ம ரொம்ப பக்தியானவங்க அல்ல, நம்ம ரொம்ப கெட்டிக்காரங்க அல்ல. ஆனாலும் இந்த பாடல் பாஸ்டர் பாடினார் பாருங்க, இன்னும் அழியலை நான், கிருப கிருப. ஆகவே ஏன்னா வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்தார் நமக்கு. நம்மளாம் மறந்துடும். ஒருத்தருக்கு நான் எத்தனையோ வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கேன், உங்களை பார்க்க வரேன் மறந்துடுவேன், உங்களுக்கு செய்யறேன் செய்ய முடியாம போயிடும். ஆனா ஆண்டவர் மட்டும் வாக்கு மாறாதவர். ஆகவே நன்றியோடு இந்த வேளையில நான் மாத்திரமல்ல, நீங்களும் கூட இந்த பாடல் தெரிந்த பாடல் தான், நன்றியோடு கூட துதிக்கும்படியான ஒரு பாடல். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. உம் வல்ல கரத்தில் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகால் மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. எதிர்காலம் உன் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீக்கியதே. எதிர்காலம் உன் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீக்கியதே. இருள் பக்கத்தில் நான் பயப்படனே, என் துணையாக இருக்கின்றீரே. இருள் பக்கத்தில் நான் பயப்படனே, என் துணையாக இருக்கின்றீரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. இந்த வாழ்க்கையில கடைசி நேரத்துல வந்திருக்கிறோம். நீங்க வேணா நீங்க பத்திரிகைகளை படிச்சு பாருங்க. நம் குடும்பத்தை எடுத்து பாருங்க, எவ்வளோ காரியங்களை இந்த ஆண்டை தொடங்கினவங்க நிறைய பேர் இல்லை. நம்மளை விட அவங்க கெட்டவங்களும் கிடையாது, அவங்க ரொம்ப பொல்லாதவங்களும் கிடையாது. ஆனா நம்மளை இன்னும் கொஞ்ச நாள் கூட வச்சிருக்காரு. அல்லேலூயா. அது ஏன்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். அப்போ இந்த ஆண்டை கூட முடிக்க உதவி செய்தார். ஆகவே நாம் நன்றி உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். அது மாத்திரமல்ல, இந்த இருபத்தி மூணாம் ஆண்டு முழுவதும் இருந்த ஆண்டவர் இருபத்தி நாலாம் ஆண்டுலையும் நம்மோடு கூட இருப்பார். ஆகவே இந்த இருபத்தி மூணு ஆண்டு நினைக்கும் போது என்னுடைய வாழ்க்கையில கூட நிறைய இருள் தான் இருந்தது. நான் வந்து வெளியே சந்தோஷமா இருந்தாலும் கூட எங்களுடைய ஊழிய பாதையிலும் சரி, பாஸ்டருடைய சரீர பிரகாரமான உடல் நேரத்திலையும் சரி, பல பிரச்சனைகள், ஒரு மாதிரி இருள் மாதிரி இருக்கும், உயிரற்ற வாழ்க்கை மாதிரி இருந்தது. அந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ரெண்டாவது ஆன போது எனக்கு எனக்கு வந்து அழுக கூட வரல, அப்படியே ஒரு ஜலம் மாதிரி அப்படியே இருந்தேன். சும்மா சின்னதுக்கெல்லாம் கூட டக்குன்னு அழுறவா அப்படி ஒரு உறைந்து போயிட்டேன் நான். ஆனாலும் கூட அது மாத்திரமல்ல, ஆண்டவர் இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னா நான் எப்பெல்லாம் கண்ணீர் சிந்துறனோ, எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. உங்களுக்கு அநேக எல்லாருக்கும் அம்மாவும் நல்லவங்க தான், ஆனா எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. எங்களை கண்ணீர் சிந்தவே விட மாட்டாங்க, ரொம்ப கண்மணியை போல பார்த்துப்பாங்க. ஏசப்பா அப்படிப்பட்ட நேரத்துல எல்லாம் தாயாக எனக்கு இருந்தார். காயப்பட்ட நேரத்துல அவர் எங்க அப்பா ரொம்ப நல்லவர், எங்க அப்பாவாக இருந்தார். ஆகவே வியாதி நேரத்துல இப்ப நீங்க டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பணம் பறிக்க தான் டாக்டர் இருக்கிறாங்க. எல்லா டாக்டர்கிட்டையும் ஒண்ணும் இல்ல, போய் நீங்க ஒரு ஜுரம்னு சொன்னா அந்த காலத்துல மூணு நாள் இந்த மாத்திரை சாப்பிடுங்கம்மா அவ்வளவுதான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு டெஸ்ட் எழுதி தந்துருவாங்க போனதும். ஆனா அந்த மாதிரி வியாதி நேரத்துல எங்கேயும் போகாம ஆண்டவர் நல்ல மருத்துவராக இருந்தார். ஆகவே செய்திக்கு போகும் முன்பதாக இந்த பாடலை பாடி ஒரு பத்து நிமிடம் செய்தியை கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானிரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானிரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானிரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானிரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஜெபிப்போம். ஆண்டவரே, பணம் இருக்கலாம் சுவாமி, வீடு இருக்கலாம் ஆண்டவரே, கார் இருக்கலாம் சுவாமி, பிள்ளைகள் இருக்கலாம் ஆண்டவரே, ஊழியங்கள் இருக்கலாம் சுவாமி, நிறைய திருச்சபைகள் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் நீர் இல்லாமல் நாங்கள் வாழவே முடியாதப்பா. இந்த இருபத்தி மூணாம் ஆண்டு முழுவதும் நீர் என்னோடு, எங்கள் சபை மக்களோடு, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரோடு கூட இருந்தீர். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட ஆண்டவரே, இந்த சிறிய செய்தியை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென். ஒரு ஒரு ஆற்றுல வந்து ஒரு படகோட்டி இருந்தாராம். ரொம்ப திறமையான ஒரு படகோட்டி. படகோட்டினா அவரு ஒரு ஆக்சிடென்ட் கூட அவருக்கு ஆனதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு படகோட்டி. அவர் வந்து ஒரு கரையில இருந்து இன்னொரு கரைக்கு சவாரிக்கு கொண்டு போவார். அப்போ அதுல வந்து ஆட்கள் ஏறி பணம் கொடுப்பாங்க. அன்னைக்கு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு நல்ல ஒரு சவாரி அவருக்கு கிடைத்தது. அவர் வந்து ஒரு பெரிய படித்த மேதாவி, பல பாடங்களை படித்தவர், பல இடத்து பல புஸ்த பல காரியங்களை டாக்டரேட் வாங்கினவர், ரொம்ப திறமையான ஒரு விஞ்ஞானி போல உள்ளவர். அவர் ஏறினாராம். அப்போ அவர் ஏறின உடனே இந்த படகோட்டி ஏறின நேரத்துல இருந்தே தொண தொண தொணன்னு அவருடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாராம். சிலர் சொல்லுவாங்க தானே, அப்படிதானே? நான் கூட சில நேரத்துல சொல்லும் போது அப்படின்னு நினைப்பேன், நம்ம இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆனா ரொம்ப படிச்சவங்க சிலர், நான் தான் எனக்கு அது தெரியும் இது தெரியும், நான் வானத்தை வில்லா வளைச்சிட்டேன், அதை செய்துட்டேன் இதை செய்துட்டேன், அந்த தெரியும், அதோட முடிக்கல. இந்த படகோட்டி ஒரு படிக்காதவர், உனக்கு ஏன்பா உனக்கு இந்த சயின்ஸ்ல இது தெரியுமாப்பா, உனக்கு அது தெரியுமாப்பா, இது தெரியுமான்னு கேட்டானா. அவன் வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் தெரியாது சார், தெரியாது சார் அப்படின்னு சொன்னாராம். நீ வேஸ்ட்பா அந்த உலகத்துல வாழ்றது, ஒண்ணுமே தெரியலையே, படகோட்டு தெரியுது ஒண்ணுமே தெரியலையேன்னு அப்படி சிரிச்சாராம். அவருடைய குணம் அப்படி. ஆனா இந்த படகோட்டி கொஞ்ச நேரம் போனதும் தண்ணி திடீர்னு ஆற்றுல என்ன பண்ணிச்சு, ஆனா அணை திறந்து விட்டாங்களா என்னன்னு தெரியல, தண்ணி நினைக்காத விதமா நிறைய வந்துருச்சு. படகு என்ன செய்யுது? மூழ்க போக அசையுது. சார் இருங்க சார், நீங்க பேசுனதெல்லாம் கரெக்டு தான். இப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன், நீச்சல் சாஸ்திரம் உங்களுக்கு தெரியுமா சார்? நிறைய தெரியும் நீங்களே, நீச்சல் சாஸ்திரம் தெரியுமா சார்னு கேட்டாராம். அவரு சொன்னாராம், அது எனக்கு தெரியாதப்பான்னு சொன்னாராம். அப்ப நீ என்ன பண்ற, நீ கீழே போக போறேன்னு சொன்னாராம். சொன்னது மாதிரியே படகு கவிழ்ந்துச்சு, அவர் போயிட்டாரு. இந்த படகோட்டி தப்பிச்சுட்டாரு. அருமையானவர்களே, இந்த சிரிப்பான கதை இல்ல, உலகத்துல எல்லாம் தெரியும் நம்ம இருந்தாலும் கூட ஆண்டவர் வந்து நம்ம கூட இல்லைன்னா இது நம்ம வேஸ்ட் தான். ஆகவே இந்த இருபத்தி மூணாம் ஆண்டு முழுவதும் தேவன் இருந்தார். ரெண்டு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த நேரம் வந்து தேவனிடத்துல நம்முடைய கடைசி மணி நேரம், நம்முடைய காரியங்களை ஒப்படைக்கிற நேரம். முதலாவது நம்முடைய நேரம் என்னவென்று சொன்னால் மன்னிப்பு கேட்கும் நேரமாக இருக்கிறது. சங்கீதம் நூத்தி மூணுல தாவீது சொல்லுகிறான், என் அக்கிரமங்களை பாவங்களை எல்லாம் மன்னிச்சாரு, அது போல நான் எனக்கும் மன்னிப்பு தாருன்னு சொல்லி நாம் எதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னால் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு இந்த இடம் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். ஆனா நம்முடைய பேச்சுல தவறி இருக்கிறோம், நம்முடைய நேரத்துல நம்ம தவறி இருக்கிறோம், நம்முடைய நடக்கையில நம்ம தவறி இருக்கிறோம், நம்முடைய செயல்பாடுகள்ல தவறி இருக்கிறோம், ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை நம்ம தவறி இருக்கிறோம். இதெல்லாம் விளக்கமா சொல்ல நேரம் இல்லை. நான் கூட இந்த செய்தியை கடைசி நேரத்துல ஆயத்தம் பண்ணும்போது நினைச்சேன், என்னுடைய வார்த்தையில கூட நான் நிறைய நேரத்துல தவறி இருக்கேன். நம்ம சில நேரத்துல நம்முடைய பேச்சு யாரையா கஷ்டப்படுத்துறது, நம்முடைய பேசக்கூடாததை பேசிடுறோம், நம்ம போகக்கூடாத இடங்களுக்கு போயிடும், நம்ம செய்யக்கூடாத இடத்த நம்ம செய்துறோம். ஆனாலும் கூட நம்முடைய நடக்கு ஆண்டவருக்கு விருப்பமில்லாத செயல்களை எல்லாம் நம்ம செய்திருக்கிறோம். அதை இப்ப நான் உங்களை கை தூக்கி கேட்க போறதில்லை, நானும் சொல்ல போறதில்லை. ஆனா இந்த கடைசி மணி நேரத்துல இந்த செய்தியை கேட்கும் போது, ஆண்டவர் இந்த வருடம் முழுவதும் நான் உமக்கு பிரியமானதை செஞ்சது இருக்கட்டும், அது வேற, ஆனா நான் செய்த தவறுகளை எனக்கு மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மன்னிப்பு கேட்கிற ஒரு நேரம். நானும் கூட தான், ஆண்டவரே என்னை மன்னிக்கும் சுவாமி, என்னுடைய செயலினால், என்னுடைய நடக்கையினால், என்னுடைய பேச்சினால், என்னுடைய எல்லா தவறான காரியங்களும் உம்மை துக்கப்படுத்தினது, என்னை மன்னியும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். ரெண்டாவது மகிமைப்படுத்துகிற நேரமா இருக்கிறது. மகிமைன்னு சொன்னா துதிக்கிற நேரம் தான். துதிக்கிறோம்னு சொல்லும் போதே தோ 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 துதி ஆஹ் சோத்திரம் சோத்திரம் அப்படி சொல்றது இல்ல, நினைச்சு நினைச்சு நம்ம சொல்லணும். வசனம் சங்கீதம் நூத்தி மூணுல நீங்க பார்க்கும்போது பத்தாம் வசனத்துல ஆண்டவர் தண்டிக்கிறது இல்ல. நீங்க நினைக்கிறீங்களா சீலோம்ல கோபுரம் விழுந்து செத்துட்டாங்கன்னு ஒருத்தர் சொன்னாங்களாம், எல்லாரும் செத்துட்டாங்க, பைபிள்ல தான் இருக்குது, அவங்களாம் ரொம்ப பாவிகளா இருக்குன்னு சொல்லும்போது இயேசு சாமி சொல்ற, நீங்க நல்லவங்கனால உன்னை உயிரோட வச்சிருக்கேன்னு சொல்லாத, அது ஒரு நோக்கத்துக்காக அவங்க எல்லாம் இறந்தாங்க. இதே காரியம் இந்த அடுத்த வருஷம் கூட உனக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எச்சரித்து சொன்னார். அருமையானவர்களே, நம்ம ஒண்ணு நானும் கூட ரொம்ப நல்லவங்க நம்ம ஆண்டவர் வச்சில்ல, ஆனாலும் கூட நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக மன் செய்யாதபடி, பாவங்களுக்கு தக்கதாக சரி கட்டாதபடி இன்னும் பாஸ்டரமா கொஞ்ச நாள் இருக்கட்டும், ஜெபிக்கட்டும், இந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும், நீங்க இருக்கட்டும் சொல்லி ஒரு நோக்கத்தோடு வைத்திருக்கிறார். நூத்தி மூணாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்துல படித்தமே, இன்னும் ஏன் அழியல, இன்னும் ஏன் நெருக்கல, கிருப கிருபன், ஆண்டவருடைய கிருப உன் பிள்ளைகள் மேல, உன் மேல, உன் குடும்பத்தின் மேல, உன் தொழில் மேல, நீ வண்டி ஓட்டும் போது அதெல்லாம் இருந்ததுக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். எவ்வளவு பேர் வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் தெரியுமா? பேப்பரை எடுத்தாலே வலிதான். ஆனா ஒவ்வொரு நாளும் உண்மையாகவே நான் ஜெபம் பண்ணுவேன். எங்க பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, கல்வாரியில கால் வைக்கிற பிள்ளைங்க எல்லாம் வண்டி ஓட்டும் போது ஆண்டவரே ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, யாரும் ஜெயிலுக்கு போகக்கூடாது, யாரும் பொல்லாத வியாதிகள் தாக்கக்கூடாதுன்னு உண்மையிலே நான் வந்து எங்க பிள்ளைகளுக்கு ஜெபிக்கும் போது உண்மையிலே இந்த ஆட்களை சொல்றேன், உங்களுக்கும் கல்வாரி மக்களுக்கும் நான் ஜெபிக்கிறது உண்டு. ஆகவே ஆண்டவருடைய கிருபையை நினைத்து ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நூத்தி மூணாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம், நோய்களை எல்லாம் நீக்கினாராம். நோய் வராதுன்னு சொல்லல, நோயே வராதுன்னு இங்க யாரும் சொல்ல முடியாது. நோய் இல்லாத இடம் பரலோகம் தான், நோய் இல்லாத இடம், பாடுகள் இல்லாத இடம்லாம் பரலோகம் தான். எவ்வளவு நோய், கொரோனா வந்தது, எவ்வளவு ஆபரேஷன்கள் வந்தது, எங்க குடும்பத்துல மாத்திரம் இல்ல, உங்க ஒவ்வொருவருக்கும் சொன்னா ஆண்டவர் அந்த நோய்களை எல்லாம் ஆண்டவர் தீர்த்தார், நம்மோடு கூட இருந்து சுகம் கொடுத்தார். அது மாத்திரம் இல்ல, நூத்தி மூணு ரெண்டுல அவர் செய்த உபகாரங்களுக்காக ஆண்டவர் பெரிய உபகாரங்களை செய்தார். எல்லாத்துக்கும் மேலாக நான்காம் வசனம் நூத்தி மூணாம் அதிகாரத்துல ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஜீவனோடும் சுகத்தோடும் குடும்பம் குடும்பமாக இந்த ஆலயத்துல நம்மளை வச்சிருக்கிறார். ஆகவே நம்ம நன்றி செலுத்தணும். அருமையானவர்களே, நம்ம வந்து இந்த உலகத்துல ஒண்ணும் கொண்டு போற வந்ததும் இல்லை, கொண்டு போறதும் இல்லை. ஆனால் ஆண்டவர் கூட நம்ம இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. அருமையானவர்களே, நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற இப்ப எவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னா போட்டோம். ஆனால் இனிமேல் நான் ஆண்டவர் இந்த நூத்தி மூணாம் இந்த இருபத்தி மூணாம் வருஷம் முழுதும் என்னை கண்டிக்காம எனக்கு கிருபை அளித்து என் நோய்களை நான் குணமாக்கி எனக்கு நல்ல சாப்பாடை கொடுத்து எங்க குடும்பமாக எங்களை இந்த ஆலயத்துல வச்சீங்களே, உங்களுக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரை துதிப்போம். ஆகவே இந்த வேளையிலே நாம் மன்னிப்பு, நம்முடைய தவறுகளுக்காக ஆண்டவரிடத்துல மனம் வருந்தி மன்றாடி மன்னிப்பு கேட்கிற நேரம். அது மாத்திரமல்ல, ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்துகிற நேரம். கர்த்தர் தாமே இந்த செய்தியை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. இன்னும் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி இந்த செய்தியை முடிக்கிறேன். கர்த்தர் தாமே என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.